Hi friends, welcome to Mr. Thozha our channel. இன்னைக்கு 50 50, sorry, 50 50, 138, 30, 4, 25. A board 28, B board 23, C board 19. எப்படி பார்த்தாலும் ஆல் போர்டில் ஒரு 2 வரும். சி போர்டில் 1 அது 9 கண்டிப்பாக வரும். 2 டிஜிட் 21, 2, 3, 8, 9. 2 ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 வச்சு தான் கொடுத்துருக்கேன். 12, 32, 82, 92. ஏபிசி 221, 29, 31, 39. 821, 29, 31, 39. பாக்ஸ் ஏதாவது 4 நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். நான் அப்ளை பண்ண ரெண்டே ரெண்டு நம்பர் 4 டிஜிட். போஸ்ட் பாருங்கள்.